Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவிட்டுருங்க. பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டார் அன்புமணி. தமிழ்நாடு இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். ஜப்பானில் தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக மக்கள் தொகை சரிவு. முடிவுக்கு வரும் microsoft Skype செயலி. மாநில சுயாட்சி இருமொழி கொள்கைதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பெண்கள் இனியும் இந்த வக்ரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பதா என சிந்திக்கட்டும் என காங்கிரஸ் எம்பி சுதா. இது பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டார் அன்புமணி. பாமக சார்பில் பதினெட்டாவது ஆண்டாக வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை அக்கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ளார். அதில் வேளாண் துறை முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த வேண்டும், நாட்டு சர்க்கரை ரேஷன் கடையில் விற்க வேண்டும், பயிர் காப்பீடு உள்ளிட்ட பிற திட்டங்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம் கோடி செலவிடப்படும், வேளாண் கல்வி மற்றும் ஆராய்ச்சி கட்டமைப்புகளை மேம்படுத்தும் திட்டங்களுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்படும், ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி உழவர்கள் மூலதன மானியத்திற்கு செலவிட வேண்டும், முப்பதாயிரம் காவிரி பல்பொருள் அங்காடிகளை நிர்வகிக்க ஒரு லட்சம் புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும், பருப்பு எண்ணெய் வித்து உற்பத்தியை பெருக்க சிறப்பு திட்டங்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. தமிழ்நாடு இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். டெல்லியில் உள்ள தமிழ்நாடு பொதிகை அரசு இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டு மிரட்டலை டெல்லி காவல்துறையினர் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு இல்லத்தில் தங்கியிருந்த அனைவரும் வெளியேற்றப்பட்டு வெடிகுண்டு செயலி நிபுணர்கள் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். டெல்லி காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஜப்பானில் மக்கள் தொகை தொடர்ந்து சரிவை சந்தித்து வந்துள்ளது. இதையடுத்து குழந்தை பிறப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆனால் அந்த நாட்டில் தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக மக்கள் தொகை சரிவை சந்தித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜப்பானில் மொத்தம் ஏழு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு குழந்தைகளே பிறந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இதனால் குழந்தை பிறப்பை அதிகரிக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் பலன் தரவில்லை என்று ஜப்பான் அரசின் செய்தி தொடர்பாளர் யோஷிமாஷா ஷாய்ஹி தெரிவித்துள்ளார். அங்கு திருமண வாழ்க்கை நடைமுறையை இளைஞர்கள் விரும்பாததே குழந்தை பிறப்பு குறைவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. முடிவுக்கு வரும் microsoft Skype செயலி. microsoft நிறுவனம் வீடியோ ஆடியோ அழைப்புகள் மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஸ்கைப் என்ற செயலியை அறிமுகப்படுத்தியது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக செயல்பட்டு வந்த ஸ்கைப் செயலி ஐம்பது மில்லியன் பயனாளர்களை எட்டி சாதனையும் படைத்திருந்தது. இந்த நிலையில் ஸ்கைப் செயலியின் சேவை மே ஐந்தாம் தேதியுடன் முடிவுக்கு வருவதாக microsoft நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்கைப் செயலிக்கு பதிலாக microsoft டீம் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆகவே ஸ்கைப் பயனாளர்கள் தங்கள் விவரங்களை microsoft டீமில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கைதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி என மு க ஸ்டாலின். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பிரதமர் மோடி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி எம்பி, தமிழக அமைச்சர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தன் பிறந்தநாளையொட்டி மெரினாவில் உள்ள அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் மலர் தூவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேப்பேரியில் பெரியார் திடலில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதையும் செலுத்தினார். இதனிடையே குடும்பத்தினருடன் கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோபாலபுரத்தில் உள்ள தாயாரிடமும் ஆசி பெற்றார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுகையில், நேற்றைய தினம் நடைபெற்ற என்னுடைய பிறந்தநாள் விழா கூட்டத்தில் இந்திய கூட்டணி தலைவர்கள் முன்னிலையில் தெளிவாக பேசியுள்ளேன். மாநிலத்தின் சுயாட்சி வேண்டும், குறிப்பாக இந்தி திணிப்பை கைவிட வேண்டும், இருமொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும். அதுதான் என்னுடைய பிறந்த நாளுக்கான வாழ்த்து செய்தி. வேறு எதை பற்றியும் கவலைப்படவில்லை. என்னுடைய கவலை எல்லாம் நாட்டை பற்றி, மாநிலத்தை பற்றி, மாநிலத்திற்கான உரிமை பெறுவது பற்றி தான் உள்ளது எனவும் அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். பெண்கள் இனியும் இந்த வக்ரவாதிக்கு ஆதரவு கொடுப்பதா என சிந்திக்கட்டும் என்று காங்கிரஸ் எம்பி சுதா. நடிகை விஜயலட்சுமி வழக்கு தொடர்பான விசாரணைக்காக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வடபழனி விடுதியிலிருந்து தனது வழக்கறிஞருடன் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். இதனிடையே பாலியல் புகார் குறித்து சீமான் கொச்சையாக தெரிவித்த கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சீமானின் இத்தகைய பேச்சுக்கு மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது எக்ஸ் பதிவில், தான் ஒரு மோசமான அரசியல்வாதி மட்டுமல்ல, அநாகரிகமான மனிதர் என மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார் சீமான். பெண்கள் தொடர்பாக பொதுவெளியில் அயோக்கியர்கள் கூட பேச தயங்கும் வார்த்தைகளை கூச்சமின்றி பேசியிருக்கிறார். முதலில் இந்த வழக்கு அரசியல் ரீதியான வழக்கு என்ற வாதமே பொய். சீமான் மீது ஒரு நடிகை புகார் தந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கை ரத்து செய்யுங்கள் என சீமானே தான் நீதிமன்றம் சென்றார். விசாரணை முடிவில் புகாரில் முகாந்திரம் இருப்பதை அறிந்து பனிரெண்டு வாரத்திற்குள் விசாரிக்குமாறு உத்தரவிட்டிருந்தார்.